Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளான ஒரு டிசைன் தான். சீக்வன்ஸ் அண்டு டூ பீட்ஸ் வச்சு பண்ண போகிறேன். இதே மாதிரி எங்களோட சேனலில் நிறைய ஸ்டிச்சிங் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஸோ தேவைன்னா நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது சீக்வன்ஸ் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த சாரி வந்து ப்ளவுஸும் சாரியும் சேம் கலராக இருந்துச்சு. பட் அதில் சின்னதாக கோல்டன் கலரில் ஜரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை மேட்ச் பண்ணி தான் கோல்டன் நான் சூஸ் பண்ணியிருக்கேன் பீட்ஸ் எல்லாம். சப்போஸ் அதில் வேறு ஏதாவது ஜரி கொடுத்துருந்தாங்க, காப்பர் அண்ட் சில்வர் கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு மேட்ச் பண்ணி பீட்ஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஒர்க்குக்கு சீக்வன்ஸ் எடுத்திருக்கேன். Then two beads and wheat bead எடுத்திருக்கேன். வீட் பீடு ஃபோர் எம்எம் சைஸ். தென் இதுக்கு யூஸ் பண்ணுற நீடில் சைஸ் பார்த்திங்கன்னா பதினொன்று. பதினொன்றாம் நம்பர் ஊசி உங்களுக்கு கிடைக்கலன்னா நல்ல ஒல்லியாக சுகர் பீடு போ போகிற மாதிரி உள்ள ஊசின்னு கடையில் கேட்டு வாங்குங்க. சரி, எல்லா fancy store and tailoring material ஷாப்பில் கிடைக்கும். ஸோ நீங்கள் கேட்டு வாங்கி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்லீவுக்கு தான் இந்த ஒர்க்கை பண்ண போகிறோம். ஸ்லீவ் ஃபுல்லாக நம்ம பண்ண வேண்டாம். எந்த அளவுக்கு உங்களோட ஹேண்ட் வந்து வெளியே தெரியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணால் போதும். இப்போது ஃபஸ்ட்டே மார்க் பண்ணிக்கோங்க. எந்த எத்தனை இன்ச்சுக்கு நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்களோ அத்தனை இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதுக்கு பேலன்ஸ் இருக்கிற இடத்துல மட்டும் நம்ம ஒர்க் பண்ணலாம். இப்போ ஒர்க் பண்ணுறதுக்காக நீடில் நம்பர் பதினொன்று எடுத்திருக்கேன். தென் இதிலே வந்து ஃப்ளார் டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு கொடி பேட்டர்ன். ஸோ அதுக்கு எண்டில் வந்து தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு சீக்வன்ஸ், இது பேக் சைடில் தான் நம்ம நீடில் போட்டு எடுக்கணும். அப்போ தான் வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து நமக்கு ஸ்டிச் பண்ணுற மாதிரி வரும். இதுக்கு மேலே நம்ம டூ பீடாக ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ ஒரு சைடு இந்த சீக்வன்ஸில் வந்து ரெண்டு சைடுமே ஹோல் கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு நீங்கள் மேலே எடுத்துகிட்டு டூ பீடை இன்சர்ட் பண்ணிக்கோங்க, உள்ளாடி போட்டுக்கோங்க நீடிலுக்குள்ளாடி. இப்போ அடுத்த சைடு சீக்வன்ஸுக்கு உள்ளாடி ஒரு ஹோல் இருக்குது பாருங்கள், அதுக்கு உள்ளாடி இது மாதிரி சரிச்சு வி ஷேப்புக்கு நம்ம ஸ்டிச் பண்ணணும். இந்த பக்கமும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு ஒரு சீக்வன்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு சைடு ஹோலில் நீங்கள் சீக்வன்ஸை இன்சர்ட் பண்ணிவிட்டு டூ பீடை போட்டுக்கோங்க. இது உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணுறப்போ கொஞ்சம் திணறுவீங்க. ஸோ பொறுமையாக இது எப்படி பண்ணுறீங்கன்னு பார்த்து அதுக்கப்புறமா நீங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரியா? வீட் பீடு மேலே த்ரீ வீட் பீடு வந்து ஸ்டிச் பண்ணுறேன். அதுவும் வி ஷேப்பில் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு ஃப்ளார் மாதிரி ஒரு கொஞ்சம் பூ வந்து மேலே நின்னா எப்படி இருக்கும் அதே பேட்டர்னில் தான் இந்த சீக்வன்ஸ் வந்து லீஃப் மாதிரியும் அது வந்து பூ மாதிரியும். ஆனால் இது ரொம்ப அழகாக இருந்து ஃபைனல் லுக் பார்க்குறதுக்கு. இது ஒரு ப்ளவுஸுன்னா இன்னொரு ப்ளவுஸ் வந்து லாங் ஸ்லீவ் வச்சு, ஸோ அதுக்கும் நான் புட்டாஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன் இதே பேட்டர்னில். ஸோ நீங்கள் உங்களுக்கு எப்படி வேணாலும் இந்த ஒர்க்கை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம், ஸ்டிச் பண்ணலாம். தென் பார்த்திங்கன்னா ப்ளைன் ப்ளவுஸுக்கும் நீங்கள் இதை புட்டாஸ் மாதிரி கொடுக்கலாம். நான் ஆல்ரெடி பட்டர்ஃப்ளை ஸ்லீவெல்லாம் போட்டிருந்தேன் தெரியுமா, பட்டர்ஃப்ளை புட்டாஸ், அது மாதிரி கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ஸோ எனக்கு எந்த ஒர்க்குமே தெரியாது, என்கிட்ட மிஷின் கிடையாது, ஆனால் எனக்கு ஒர்க் பண்ணணும், ஆரி ஒர்க்கு படிக்கிறதுக்கு டைம் இல்லை, இல்லை படிக்கிறதுக்கு என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நார்மல் நீடில் இது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஒர்க்குகெல்லாம் இது மாதிரி போட்டு போட்டு பாருங்கள். கொஞ்சம் பீட்ஸ் வாங்கி வச்சாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ப்ளவுஸுக்கு இது மாதிரி தைக்கணும் அப்படின்னு தோணும். தென் வீட் பீடு வந்து ஸ்டிச் பண்ணுறப்போ அந்த நல்ல ஒல்லியான பகுதி வந்து கீழ் பார்த்துருக்கணும், குண்டாக இருக்கிற பகுதி பெருசாக இருக்கிற பகுதி மேல் பார்த்துருக்கணும். சரி, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அழகான இந்த ஃபினிஷிங் கிடைக்கும்.
ஸோ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறப்ப நிறைய பேருக்கு இந்த வீட் பீடு எப்படி நம்ம ஸ்டிச் பண்ண அதெல்லாம் தெரியாது. எனக்கு நிறைய ஒர்க்கு ஷேர் பண்ணுறவங்களும் அப்படி தைப்பாங்க, நான் அதை ஷேர் பண்ணுறது உண்டு. தென் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பேக்கில் எண்டு not போடுறது ரொம்ப ஈஸி தான். உங்களுக்கு எண்டு not போட தெரியலைன்னா சும்மா இது மாதிரி ரெண்டு மூணு வாட்டி நீடில் இப்படி குத்தி குத்தி மேலே எடுத்தீங்கன்னாலே போதும், அது டைட் ஆகிரும். பாருங்கள், அழகாக நான் ஒவ்வொரு ஃப்ளாருக்கும் இது மாதிரி புட்டாஸ் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். நீட்டாக வந்து நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ இதுக்கு கழுத்து வந்து பேட்டர்ன் நம்ம ஸ்டிச் பண்ணோம். கழுத்துக்கு ஆல்ரெடி நான் சிக்ஸ் ஆக் மாதிரியே ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். இதுக்கு நீடில் நம்பர் பதினொன்று தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பதினொன்று நம்பர் ஊசியில் மட்டும்தான் இந்த டூ பீடு வந்து அழகாக ஏறும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. டூ பீடு நான் ஒரு ஏழு டூ பீடு இல்லை எட்டு டூ பீடு வந்து அழகாக ஸ்டிச் பண்ணியிருந்தேன். பாருங்கள், வி ஷேப்புக்கு வி ஷேப்புக்கு இது மாதிரி சிக்ஸ் ஆக் பேட்டர்னில் ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இப்போ நான் கைக்கு தைச்சேன் பார்த்தீங்களா, அதே புட்டாஸை தான் நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஸோ ரொம்ப ஈஸி ஸ்டிச் பண்ணுறது. உங்களுக்கும் இது மாதிரி ஒர்க் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னை காண்டாக்ட் பண்ண மறக்காதீங்க. வீடியோக்கு எண்டில் நான் நம்பர் கொடுக்கேன். Then online aari and tailoring class போயிட்டுருக்கு, தேவைப்பட்டால் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இப்போது இதே மாதிரி தான் சீக்வன்ஸை வந்து பாருங்கள். சீக்வன்ஸ் வந்து
அதோட நல்ல பக்கம் வந்து மேலே இருக்கிற மாதிரி நம்ம ஃப்ளார் மாதிரி நிமித்து வச்சு தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். இப்போது அதுக்கு மேலே டூ பீடு சிக்ஸாக் பேட்டர்ன் சும்மாவே நம்ம we shape we shape மாதிரி ஸ்டிச் பண்ணுறது தான். நிறைய வீடியோஸ் என்னோடய சேனலில் இருக்குது, தேவைன்னா பார்த்துக்கோங்க. இப்போது நான் ஒவ்வொரு பெட்டலாக இது மாதிரி ஸ்டிச் பண்ணி தென் மேலே வர்றப்போ நான் வீட் பீடும் வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். கழுத்துக்கு அங்கங்கே சிக்ஸாக் மாதிரி டூ பீடு ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா இது மாதிரி நான் புட்டாஸ் கொடுத்துருந்தேன். கைக்கு கொடுத்துருந்தேன்ல, சேம் மாதிரி தான் கொடுத்துருந்தேன். ஆனால் ஃபுல்லாக தைச்சா இன்னும் ரொம்ப கிராண்டாக ஹெவியாக இருக்கும். ஃபுல்லாக நம்ம ஒன்லி அந்த புட்டாஸை மட்டும்தான் ஃபுல்லாக ஃபில் பண்ணி ஸ்டிச் பண்ணால் நல்லா இருக்கும். நான் வந்து அந்த அளவுக்கு பண்ணலை. ஏன்னா கஸ்டமரோட பட்ஜெட் பார்த்திங்கன்னா கம்மி. இந்த ப்ளவுஸுக்கு பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் வாங்கலாம். ஸ்லீவுக்கும் கைக்கு மட்டும் நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கலாம். ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் இந்த ஒர்க்கை நீங்கள் போட்டு கொடுத்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கலாம். சரியா? உங்களோட ஸ்டிச்சிங் காஸ்ட்டை பொறுத்து நீங்கள் அதிகமாக வாங்கிக்கோங்க. இப்போ பேக் சைடு எண்டு not போடணும். இது மாதிரி நீடில் சும்மா இது மாதிரி ரஃப்பாக இது மாதிரி குத்தி குத்தி எடுத்தாலே போதும். நாட்டு போடுறது ஈஸி தான். இல்லைன்னா நீடில் உள்ளாடி இது மாதிரி த்ரெட்டை போட்டு நீங்கள் எடுத்தாலும் ஓகே தான். இப்போ த்ரெட்டை தான் கட் பண்ணி எடுக்கிறேன். ஃபைனலுக்கு பாருங்கள், ரொம்ப அட்ராக்ஷனாக அதே டைமு நார்மல் நீடில் பெஸ்ட்டாக ஒரு டிசைன் போட்டாச்சு. இது வந்து லாங் ஸ்லீவுக்கு போட்ட ஒர்க்கு பாருங்கள். லாங் ஸ்லீவுக்கு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ உங்கள்கிட்ட இருக்க பழைய ப்ளவுஸில் இந்த பேட்டர்ன் நீங்கள் அழகாக போடலாம். இந்த சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு கலர் கலராக கிடைக்கிது. தென் டூ பீடும் பத்து ரூபா பாக்கெட்டில் கிடைக்குது. வீட் பீடு மட்டும் ஒரு தேர்ட்டி ருபீஸுக்கு வாங்கிக்கோங்க. அவ்வளோதான், ஐம்பது ரூபாயில் ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் செய்ய மறக்கிறது. Thank you.